வணக்கம். NEWS 4 செய்திகள். ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழா. திருவள்ளூர் மாவட்டம் சென்னை அம்பத்தூரை அடுத்த ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 18.09.2024 புதன்கிழமை அன்று முப்பெரும் விழா நடைபெற்றது. ஆரிக்கம்பேடு அரசு பள்ளியின் தரம் உயர நாளும் கடுமையாக உழைத்து, ஒழுக்கத்தையும் கல்வியையும் இரு கண்கள் என பாவித்து பணியாற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் முதலாவது நிகழ்வாக மெட்ராஸ் கோல்டன் சிட்டி அரிமா சங்க தலைவரும் ஏ.கே இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளருமான தொழிலதிபர் லயன் டி மகேந்திரன், மல்லேஸ்வரி மகேந்திரன் ஆகியோர் ரூபாய் 3.50 லட்சம் செலவில் இரண்டு அறைகளாக இருந்த வகுப்பறையை மாணவர்களின் தேவையையும் வசதியையும் கருத்தில் கொண்டு நான்கு வகுப்பறைகளாக பிரித்து தரம் உயர்த்தியும் மற்றும் நூலகத்தை புனரமைத்தும், உடைந்து போன ஜன்னல்கள் அனைத்தையும் புதுப்பித்து புனரமைப்பு செய்யப்பட்ட வகுப்பறையை தொழிலதிபர் டி மகேந்திரன் மற்றும் மல்லீஸ்வரி மகேந்திரன் ஆகியோரும், நூலகத்தை லயன் முரசொலி சிங்காரம் ஆகியோர் திறந்து வைத்தனர். தொழிலதிபர் டி மகேந்திரன் புரவலர் திட்டத்திற்கு கடந்த ஆண்டு 1 லட்சம் ரூபாய் நிதி வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து ஆரிக்கம்பேடு அரசு பள்ளியின் மீதும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மீதும் மிகுந்த அக்கறை கொண்ட லயன் டி மகேந்திரன் சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் படித்த ஐந்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெற்ற 10 மாணவர்களுக்கு தலா 10,000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தி கல்வி வளர்ச்சிக்கு பேருதவி செய்துள்ளார். இந்த விழாவில் முத்தாய்ப்பாக மூன்றாவது நிகழ்வாக சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தாங்கள் கற்பித்த பாடத்தில் 100 விழுக்காடு தேர்ச்சியை தந்த ஆசிரியர்கள் நாகசோதி, நாகலதா, கீதா, லலிதா, ஜெரினா பேகம், தீபா மற்றும் அருணகிரிநாதன், எம்.டி. ஜெய்சங்கர் ஆகியோரை பெருமைப்படுத்தும் வகையில் சென்னை செங்குன்றம் அரிமா சங்கம், மெட்ராஸ் கோல்டன் சிட்டி அரிமா சங்கம் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கிய நல்லாசிரியருக்கான விருதினை பெருமைப்படுத்தும் வகையில் பள்ளியின் மேலாண்மை குழு கல்வியாளர் அறவாளி அனைத்து ஆசிரியர்களுக்கும் திருக்குறள் புத்தகம் வழங்கியும் பொன்னாடை அணிவித்தும் பெருமைப்படுத்திய ஆசிரியர் தின விழாவும் நடைபெற்றது.
இந்த விழாவில் லயன் எம்.எஸ். வேலு என்ற முரசொலி சிங்காரம், லயன் பி. சார்லஸ், லயன் ஜி. வெங்கடசுப்பிரமணியன், இளம் தொழிலதிபர் ஆதித்யா, அருணா ஆதித்யா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்றினர். மேலும் லயன் ராதாகிருஷ்ணன், லயன் சேகர், லயன் மோகனவேல், பள்ளி மேலாண்மை குழு தலைவி மகேஸ்வரி, பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர் அறவாளி மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.